ஜனாஸாவில் தடுக்கப்பட்டவை: கப்ருகளை கற்களைக் கொண்டு கட்டுவது, அதைச் சுற்றிலும் மதில் கட்டுவது அல்லது மற்ற கப்ருகளை விட உயர்த்துவது, கப்ருகளின் மேல் உட்காருவது, செருப்புகளை அணிந்து கப்ருகளுக்கு மத்தியில் நடப்பது, கப்ருகளில் அடக்கம் செய்யப்பட்டவரின் பெயரை எழுதுவது, கப்ருகளை தோண்டுவது, கப்ருகளை பள்ளி வாயிலாக மாற்றுவது, ஜனாஸா தொழுகையைத் தவிர மற்ற தொழுகைகளை கப்ருகளுக்கு அருகில் தொழுதல், இறந்தவருக்காக மூன்று நாட்களுக்கு அதிகமாக துக்கம் கடைப்பிடிப்பது. ஆனால் கணவன் இறந்துவிட்டால் பெண் நான்கு மாதம் பத்து நாட்கள் துக்கம் கடைப்பிடிக்க வேண்டும். கணவன் இறந்துவிட்ட பெண் இத்தா காலம் வரை நறுமணம், சுர்மா, மருதாணி, நகைகள், அலங்காரமான ஆடைகளை பயன்படுத்துவது, ஒப்பாரி வைப்பது, ஒப்பாரி வைக்க தூண்டுவது, அதற்காக இறந்தவர் வீட்டில் ஒன்று கூடுவது, ஒப்பாரி வைக்கும் பெண்ணை கூலிக்கு அமர்த்துவது, கன்னத்தில் அறைந்து கொள்வது, தலைமுடியை அவிழ்த்துக் கொள்வது, விரித்து போட்டுக் கொள்வது, காபிர்கள் முறையில் இறப்பு செய்தி அறிவிப்பது. உதாரணமாக நோட்டீஸ்கள், ஊரெங்கும் ஒலிபெருக்கிகள் மூலமாக அறிவிப்பது. அவ்வாறன்றி பொதுவாக அறிவிப்பு செய்வதும் கூடும். இரங்கல் கூட்டங்கள் நடத்துவது.